அமெரிக்காவில் இருந்து கை கால்களில் விலங்கிடப்பட்டு இந்தியர்கள் நாடு கடத்தப்பட்ட விவகாரத்தால் நாடாளுமன்றத்தில் கடும் அமளி நிலவியது. அமெரிக்காவில் புதிய அதிபராக பொறுப்பேற்றுக் கொண்ட ட்ரம்ப் அந்நாட்டில் சட்டத்துக்கு புறம்பாக குடியேறியவர்களை அதிரடியாக வெளியேற்றி வருகிறார். அதன்படி அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறிய இந்தியர்களில் நூற்று நான்கு பேர் முதல் கட்டமாக இந்தியாவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். ராணுவ வானூர்தியில் கை கால்களில் விலங்கிடப்பட்டு இந்தியர்கள் அனுப்பி வைக்கப்பட்ட நிகழ்வு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நாடாளுமன்றத்தில் இந்த விவகாரத்தை எதிர்க்கட்சிகள் இன்று எழுப்பின. இந்தியர்கள் அவமதிக்கப்பட்டது குறித்து விளக்கம் அளிக்காமல் நடுவண் அரசு ஏன் அமைதியாக இருக்கிறது என அவர்கள் கேள்வி எழுப்பினர். இதன் காரணமாக இரு அவைகளிலும் கடும் அமளி நிலவியது. இதனால் முதலில் நண்பகல் பனிரண்டு மணி வரையும் பின்னர் பிற்பகல் இரண்டு மணி வரையும் நாடாளுமன்றம் ஒத்திவைக்கப்பட்டது. இரண்டு மணிக்கு அவை கூடும்போது இந்தியர்கள் விலங்கிடப்பட்டு நாடு கடத்தப்பட்டது குறித்து வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் விளக்கம் அளிக்க உள்ளார்.